இருந்துட்டு வாக் பண்ண முடியாமையும் இருப்போம். சில்லு சில்லுன்னு வாக்கிங்கும் போவோம். வாக்கிங் பிடிக்காம ஸ்லீப்பிங்லயும் போவோம். இப்படி பொறுமையா ஒவ்வொரு வாயா சாப்பிடவும் தெரியும். அட போங்கடா நொன்னைகளான்னு ஒரே வாயில அட்டாக் பண்ணவும் தெரியும். டாக்ஸ் கூட நல்லாவும் இருப்போம். அப்பப்போ இப்படி லொல்லாவும் இருப்போம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பையும் காட்டுவோம். வம்புன்னு வந்தா சும்மா பொழிச்சு பொழிச்சுன்னு தெம்பையும் காட்டுவோம். ஹியூமன்ஸ் கூட சாபோத்திரியும் விளையாடுவோம். விளக்கென்ன முடியாது போடான்னு இப்படி சாஞ்சும் உக்காருவோம். இப்படி கைய வச்சு கியூட்டாவும் பண்ணுவோம். கொய்யால கைய எறான்னு கடுப்பாயும் கத்துவோம். சமத்து புள்ளையா குளிக்கவும் செய்வோம். இப்படி அராத்து புள்ளையா அட்ராசிட்டியும் பண்ணுவோம். ஹியூமன்ஸுக்கு சும்மாவே உம்மாவும் கொடுப்போம். சும்மாவே உக்காந்துருந்தா இப்படி பொடனியிலையும் அடிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன். பாய்.